இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு சொரக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாசி பருப்பு வந்து ஒரு கப்பில் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கழுவி குக்கர்லேயே போட்டுருங்க. கூடவே வந்து ஒரு தக்காளி, ஒரு 6-7 பல் பூண்டு, சொரக்காய் நமக்கு பொடியை நறுக்கி வச்சுருக்க சொரக்காய் இது கூடயே சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 வரமிளகாய், கருவேப்பிலை, கூடவே வந்து கொஞ்சமாக ஜீரகம், மஞ்சள் தூள், அப்புறம் காய் பருப்பு ரெண்டுமே வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. ஒரு 2 விசில் மட்டும் விற்று எடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். வந்து ரொம்ப கொலைய வேக வச்சிடாதீங்க. லைட்டாக வந்து மத்தில் கடையாமல் ஒரு கரண்டி விட்டு கடைஞ்சிருங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு எல்லாம் தாளிச்சு விட்டு கூடவே வந்து நறுக்கின சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பருப்பு இதோட சேர்த்து நல்லா கொதி வந்து இறக்குனீங்கன்னா நல்ல சூப்பரான சொரக்காய் கூட்டு ரெடி. இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.